Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நடிகை வரலட்சுமி சரத்குமார் தெலுங்கில் பண்ண படங்களை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வந்து அறிமுகமானாலும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் தெலுங்கில் ஃபஸ்ட்டு படம் பண்ணியிருக்காங்க. முப்பத்தி நாலாவது வயசில் தெலுங்கில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கிறாங்க. அந்த படத்தை பற்றி பார்த்துலாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு முப்பத்தி நாலாவது வயசில் தென்னாலி ராமகிருஷ்ணா பிஏபிஎல் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து வரலட்சுமி தேவி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டில் முப்பத்தாறாவது வயசில் க்ரச் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் ஜெயம்மா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. மூணாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முப்பத்தாறாவது வயசில் நந்தி அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. இதில் வந்து அட்வொகேட் ஆதிரா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. நாலாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் முப்பத்தி ஏழாவது வயசில் பக்கா கமர்ஷியல் அப்படிங்கிற படத்தில் லாயர் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. லாயராக தான் வந்திருக்கிறாங்க. அஞ்சாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முப்பத்தி ஏழாவது வயசில் யசோதா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து மதுபாலா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ஆறாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முப்பத்தி எட்டாவது வயசில் வீர சிம்மா ரெட்டி அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து பானுமதி ரெட்டி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ஏழாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முப்பத்தெட்டாவது வயசில் மைக்கேல் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. இதில் கண்ணம்மாங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. அடுத்த படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முப்பத்தி எட்டாவது வயசில் ஏஜென்ட்டுங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. ஒன்பதாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முப்பத்தி எட்டாவது வயசில் கோட்டை பொம்மாலி பிஎஸ் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. பத்தாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முப்பத்தொம்போதாவது வயசில் ஹனுமான் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா இவங்க வந்து பத்து படங்கள் தெலுங்கில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் எந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சினிமா பற்றிய தகவல் தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.